மரியே வாழ்க. ஆண்டவரின் திருக்காட்சி பெருவிழா திருப்பலி முன்னுரை. இறைமகன் இயேசு கிறிஸ்துவிற்கு பிரியமானவர்களே, நமக்காக பிறந்த கோமகனின் திருக்காட்சியை காண நெஞ்சமெல்லாம் நிறைந்து மகிழ்ச்சியுடன் ஆலயம் வந்துள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் வாழ்த்துகிறோம். மூன்று ஞானிகள் என்ற இந்த மூவரும் பல கோடி மக்களின் மனங்களின் தாக்கங்களை உருவாக்கியிருக்கிறார்கள். முக்கியமாக இறைவனை தேடும் தாக்கத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த ஒரு காரணம் போதும் இவர்களுக்கு விழா எடுப்பதற்கு. இன்று நாம் கொண்டாடும் மூன்று ஞானிகள் திருநாள் இறைவன் தன்னை அனைத்து மக்களுக்கும் வெளிப்படுத்திய திருக்காட்சி பெருவிழா என கொண்டாடப்படுகிறது. இறைவன் தங்களுக்கு மட்டும் சொந்தம் என்று உரிமை கொண்டாடி இருந்த யூத குலத்துக்கு இந்த திருநாளும் இதில் பொருந்தி இருக்கும் உண்மையும் அதிர்ச்சியை தருகின்றன. வானதூதர் வழியாக எரியும் புதர் வழியாக தங்களுக்கு மட்டுமே தோன்றிய இறைவன் பிற இனத்தவருக்கும் தன்னை வெளிப்படுத்தினார் என்பதை அக்கருத்தாகும். இறைவன் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர். இந்த இறைவனை பங்கு போட்டு பிரித்து அதனால் மக்களையும் பிரிக்கும் பல எண்ணங்கள் தவறானவை என்பதை சுட்டி காட்டும் விழா இந்த திருக்காட்சி திருவிழா. உண்மையான விண்மீன்களை அடையாளம் கண்டதால், அந்த விண்மீன் காட்டிய பாதையில் சென்று இறைவனை கண்டதால் தங்கள் வாழ்க்கை பாதையை மாற்றிய ஞானிகளைப் போல் தடைகள் பல எழுந்தாலும் தளராமல் உன்னத குறிக்கோளான விண்மீன்களை தொடர்ந்து இறைவனை காண்பதற்கு இன்றைய திருப்பலியில் முயல்வோம். வாசக முன்னுரை. முதல் வாசக முன்னுரை. இறைவாக்கினர் எசாயா இன்றைய முதல் வாசகத்தில் மெசியா வருகையின் போது எருசலேம் நகரில் நடைபெறும் நிகழ்வுகளை இங்கே அழகாக பதிவு செய்கிறார். கடவுளின் மாட்சிமை ஒளியை கண்டு பிற இனத்தவர்கள் அந்த ஒளியை தேடி வருவார்கள். செல்வர்கள் தேடி வரும் அனை அவர்கள் கண்டு எருசலேம் நகர் அகமகிழ்ந்திடும். அவர்கள் கடவுளை புகழ்ந்து பாடுவார்கள் என்ற முன்னுரைத்த கவனமுடன் செவிமடுப்போம். பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவரே, எல்லா இனத்தாரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். திருப்பாடல் அதிகாரம் எழுபத்தி இரண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று இரண்டு ஏழு எட்டு, அதனைத் தொடர்ந்து பத்து முதல் பதிமூணு. இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் பவுலடியார் இன்ற இரண்டாம் வாசகத்தில் அவருக்கு வெளிப்படுத்தப்பட்ட மறைபொருளை பற்றி எடுத்துரைக்கிறார். நற்செய்தியின் வழியாக பிற இனத்தாரும் வாக்குறுதியினுடன் பங்காளிகளும் ஆகிறார்கள் என்று இயம்பும் இக்கருத்தினை கவனமுடன் செவிமடுப்போம். நம்பிக்கையாளரின் மன்றாட்டு. முதல் மன்றாட்டு. எழுந்து ஒளி வீசு என்று எம்மை பணித்த எம் இறைவா, உலகின் ஒளியாம் இயேசு கிறிஸ்துவின் சீடராய் இவ்வுலகில் வலம் வர தேவையான விசுவாசத்தையும் உறுதியான உள்ளத்தையும் எதிர்வரும் இடர்களையும் சவால்களையும் ஏற்று கடைசி வரை எமது அன்பில் நிலைத்திருந்து உமக்கு சாட்சி பகர உம் திரு அவையினர் அனைவரையும் வழி நடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம். இரண்டாவது மன்றாட்டு. உன் கண்களை உயர்த்தி உன்னை சுற்றிலும் பாரு என்று அழைத்த எம் இறைவா, நாங்கள் ஒரு சிறு வட்டத்துக்குள் அடங்கி விடாமல் நீர் படைத்த இவ்வுலகில் வாழும் அனைத்து மக்களையும் உம்மை போல் அன்பு செய்யவும், ஏழை எளியோர்களையும் ஆதரவற்றவர்களை நேசிக்கவும், அரவணைத்து அவர்களின் வாழ்வாதாரங்களை உயரவும் நாங்கள் உழைத்திட நல் மனதினை பெற்றிட வேண்டு வேண்டிய வரங்களை தருமாறு இறைவா உம்மை மன்றாடுகிறோம். மூன்றாவது மன்றாட்டு. எம்மை படைத்தாளும் எம் தலைவா, பொருளாதார மாற்றங்களினால் ஏற்பட்டுள்ள போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து பொதுநலம் காத்திடவும், வறட்சியாலும் புயல்களாலும் நாள்தோறும் அவதிக்குள்ளாகிய விவசாய பெருமக்களுக்கு வேண்டிய உதவிகளை விரைவில் அவர்களுக்கு முழுமையாக சென்றடையவும், அவர்களின் அகால மரணங்கள் தடுக்கப்படவும், மீண்டும் அவர்கள் பழைய வாழ்க்கை நிலையை திரும்பிட உம் வரங்களை அருள்மாரி பொழிய இறைவா உம்மை மன்றாடுகிறோம். நான்காவது மன்றாட்டு. உன் கண்களை உயர்த்தி உன்னை சுற்றிலும் பார் என்று அழைத்த எம் இறைவா, நாங்கள் ஐந்தாவது மன்றாட்டு. அன்பு இறைவா, எங்கள் அருகில் உள்ள ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டோர், உடல் நலம் குன்றியோர் ஆகியோரை ஆதரித்து அவர்களுக்கு உமது அன்பையும் இரக்கத்தையும் நாங்கள் பகிர்ந்தளிக்க வேண்டும் என்று ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம்.